சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்த மக்களே, உதயநிதிக்கு வழங்கப்பட்ட அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிக்கலில் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கருணாநிதி அவர்களால் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை உதயநிதி சாதிப்பாரா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி கேட்டிருந்தாங்க. சேலம் இளைஞரணி மாநாட்டை தொடர்புபடுத்தி அந்த ஆர்டிக்கலில் சில விஷயங்கள் இருந்தது. உதயநிதி அவர்களை திமுக தலைமை இதை நோக்கி தான் காய் நகர்த்த வைக்குது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை அங்கே போட்டிருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி அவர்கள் நேற்று ராஜினாமா அப்படிங்கிற செய்தி வருது. சரி, இது உண்மைக்குமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது நடந்தால் மிகப்பெரிய விஷயங்கள் தமிழக அரசியல் களத்தில் நடக்கும், உதயநிதியால் இந்த விஷயத்தை சாதிச்சிட முடியுமா, அந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் எனக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அந்த ஆர்டிக்கலை நான் படித்த அத்தனையுமே இந்த வீடியோவில் அப்படியே தொடர்ச்சியாக ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இது நம்பகத்தன்மையாக இருக்குதா, இது ஓகே ஆகுமா, இது கிளிக் ஆகுமா, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்ம பேசலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் வெற்றி பெற வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கட்சியில் பெரிய லெவலில் மரியாதை இருக்கும். அந்த வெற்றி யார் வாகை சூடுறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்காங்களோ அவங்கள அந்த கட்சி தூக்கி கொண்டாடும், அவங்க பின்னாடி அணிதிரளும். ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு தலைவராக மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தில் திமுக தலைமை ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நம்ம எங்கே வீக்காக இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை திமுக தலைமை ரொம்ப தெளிவாக உணர்ந்துக்கிட்டாங்க. அந்த ஏரியாவில் ஜெயிக்கிறதுக்கு உதயநிதி காரணமாக இருந்தால் உதயநிதி பின்னாடி அடுத்த தலைமுறை அணிதிரறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். என்னதான் நம்ம பின்ப கட்டமைப்பை கொண்டு வந்தாலும் வாரிசை கொண்டு வந்தாலும் யார் களத்தில் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இங்கே மரியாதை அப்படிங்கிறத திமுக தலைமை ரொம்ப தெளிவாக உணர்ந்துக்கிட்டாங்க. அதனால உதயநிதிக்கு எங்கே சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கொங்கு மண்டலம் அல்லது மேற்கு மண்டலத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன கொங்கு மண்டலம் கொஞ்சம் உடச்சு பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா இந்தந்த பகுதிகள் கொங்கு மண்டலத்தில் வரும். அது எந்த பகுதிகள்னு சொல்லி கேட்டிங்கன்னா கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி இந்த பகுதிகள் தான் கொங்கு மண்டலத்தில் வருது. இந்த பகுதிகளில் திமுக அப்படிங்கிற கட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் நடந்த எலெக்ஷனோட ரிசல்ட் எல்லாத்தையுமே சொல்கிறேன். கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருந்த வரைக்கும், கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் இந்த கொங்கு பகுதியில் திமுகவோட செல்வாக்கு செலுத்த முடியல. கருணாநிதி அவர்கள் மறைவுக்கு பிறகு திமுக பண்ண அந்த சிறு சீர்திருத்தம் காரணமாக இந்த கொங்கு பகுதியில் சில வெற்றி வாகையை அவங்களால சூட முடிஞ்சுச்சு. அந்த கருணாநிதி அவர்களை மையமாக வச்சு இந்த பகுதியை நம்ம கடந்து போனாவே உதயநிதிக்கு ஏன் இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த தெளிவான புரிதல் வரும். முதல் விஷயம் மக்களே, அதிமுக ஆட்சிக்கு வரப்போகுது அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சுன்னா கொங்கு பகுதியில் ஸ்வீப் அடிச்சிடுறாங்க. எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்க்கும்போது தெரியுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இல்லை, எதிர்கட்சியாக மாற போகிறாங்கன்னு தெரிஞ்சாலும் கொங்கு பகுதியில் கணிசமாக செல்வாக்க செலுத்துறாங்க. கொஞ்சம் உதாரணத்தோட பார்த்தா அந்த விஷயம் தெள்ள தெளிவாக தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சிக்கு வரப்போகிறாங்க. நாற்பத்தெட்டு தொகுதிகள் கொங்கு பகுதியில் இருக்குது, முப்பத்தெட்டு தொகுதியில் ஸ்வீப் அடிச்சிட்டாங்க. ஸ்வீப் அடிச்சிட்டாங்களா? இந்த ரிசல்ட் கிடைக்குதா? ரெண்டாயிரத்தி ஆறில் பாருங்களேன், ஆட்சி அவங்கள்ட்ட போயிடுச்சு, திமுக ஆட்சி வருது. ஆனால் கொங்கு பகுதியில் பதினாறு தொகுதிகளை தங்களோட செல்வாக்குள்ள தொகுதிகளை நிலைநிறுத்திக்கிட்டாங்க. ஆட்சிக்கு வரும்போது நாற்பத்தி எட்டில் முப்பத்தெட்டு, ஆட்சி போகுதுன்னா பதினாறு, எதிர்கட்சியாக உட்காந்துடுறாங்க. அதே நேரம் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் ரிசல்ட்டை பாருங்களேன், திமுக ஆட்சி அகற்றப்பட்டது, அதிமுக ஆட்சி ஆட்சிக்கு வருது. அப்போ பாருங்க, கொங்கு பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தோரு தொகுதிகள் இருந்துச்சு. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு காரணமாக அறுபத்தோரு தொகுதியாக பிரிச்சுட்டாங்க.
அறுபத்தி ஒன்றில் ஐம்பத்தஞ்சில் சொய்ப்படிச்சிட்டாங்க. அதே நேரம் ரெண்டாயிரத்தி பதினாறில் தொடர்ச்சியாக ரெண்டாவது தடவை ஆட்சியை தக்க வைக்கிறாங்க. நாற்பத்தேழு இடம் அவங்களுக்கு கிடச்சி போச்சு. அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் ரிசல்ட் எடுத்து பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருந்தாங்க. அப்போது ஜெயலலிதா அப்படிங்கிற ஆளுமை இல்லை, கலைஞர் அப்படிங்கிற ஆளுமையும் இல்லை, ரெண்டு பேருமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் சட்டசபை தேர்தல் நடந்தது. அதிமுகவோட ஆட்சி பறிக்கப்பட்டு அந்த ஆட்சிக்கு திமுக வராங்க. அதே நேரம் அதிமுக எவ்வளோ தொகுதியில் மொத்தமாக ஜெயிச்சாங்கன்னா எழுபத்தி அஞ்சு. இதில் கொங்கு பீட் அப்படிங்கிறது அறுபத்தெட்டு தொகுதிகள் வருது. இந்த அறுபத்தெட்டு தொகுதியில் நாற்பத்தி நாலு தொகுதிகளில் அதிமுக ஜெயிச்சிடுறாங்க. அதாவது ஆட்சி அமைக்க போகிறாங்கன்னா சொய்ப்பு, ஆட்சியை விட்டு அகல போகிறாங்கன்னா ஒரு கணிசமான வாக்கு வங்கி எங்க நிரூபிச்சுட்டு எதிர்கட்சியாக உட்காந்துடுறாங்க. இந்த பேட்டர்னில் தான் ரெண்டாயிரத்துலேருந்து கொங்கு மண்டலமானது செயல்பட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக மிக முக்கியமாக திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர் இந்த கொங்கு மண்டலத்தோட இந்த பீட்டை தக்க வச்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக டோட்டலாக சொய்ப்படிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொஞ்சம் தினுசா உதயநிதி அவர்களோட பிரச்சாரம், அதே நேரத்தில் கலைஞர் அப்படிங்கிற ஒரு நபர் இல்லாதது, ஸ்டாலின் அவர்களோட அந்த கூட்டணி யூகம், அதே நேரம் வந்து பிஜேபிக்கு எதிராக வீசப்பட்ட அதிருப்தி அலை, இது எல்லாத்தையும் பயன்படுத்தி அதிமுகவை வீழ்த்தி திமுக சோய்ப்படிக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதியில் முப்பத்தெட்டு தொகுதியில் திமுக ஜெயிக்குது. அதே நேரம் கொங்கு மண்டலத்தை சேர்த்து திமுக சொய்ப்படிக்குது. இங்கே தான் திமுக தலைமை ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கிட்டாங்க. ஏடா அது எப்படி இருந்தாலும் கொங்கு மண்டலம் இப்படி தான் ஒர்க் ஆகும், இந்த எலெக்ஷனில் மட்டும் ஏன் மாற்றி ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிற கேள்வி அவங்கள்ட்ட கேட்கும்போது அந்த பகுதியில் வேலை செஞ்ச நபர்களை கவனிக்கிறாங்க. அந்த பகுதியில் வேலை சரியாக இருந்தால் திமுக தலைமைக்கு இந்த பேட்டர்னில் வெற்றி கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க. இதை அடிப்படையாக வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்லையும் ஃபேஸ் பண்ணுறாங்க. என்னடா அது வேலை தான் சரியா இல்லை நம்ம யோசிச்சோம், வேலை சரியா இருந்தும் அந்த கொங்கு மண்டலம் வந்து மறுபடியும் அதிமுக பக்கம் போதே அப்படிங்கிற மாதிரி வந்து சில கேள்விகளை அவங்களுக்குள்ள கேட்டாங்க. ஒரே குழப்படியான மனநிலைக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலை ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாற்பத்தி நாலு தொகுதியில் அதிமுக ஜெயிச்சாங்கல்ல, அதில் கோவையில் பத்துக்கு பத்து சொய்ப்படிச்சிட்டாங்க, தருமபுரியில் அஞ்சுக்கு அஞ்சு சொய்ப்படிச்சிட்டாங்க, சேலத்தில் பதினொன்றில் பத்துக்கு சொய்ப்படிச்சிட்டாங்க. ஸோ டோட்டலாக வந்து அவங்களோட கோட்டையாக கருதப்பட்ட ஒரு இடத்துல செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒரு நபரை பொறுப்பு அமைச்சராக, கோவையோட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கிறாங்க. நியமித்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலோட எலெக்ஷன் ரிசல்ட்டு வேற மாதிரி வந்திருக்கு திமுக தலைமைக்கு. கோவை அப்படிங்கிற அந்த மாநகராட்சியில் நூறு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கப்படணும். அந்த நூறு கவுன்சிலரில் தொண்ணூத்தாறு கவுன்சிலர் திமுக கவுன்சிலர் தான், நாலு பேர் தான் வேற ஒருத்தங்க. ஸோ வேலை சரியாக இருந்தால் கொங்கு மண்டலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ நடந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை கணிச்சு பார்க்கும்போது வேலை சரியாக இருந்தால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை திமுக தலைமை உணர்ந்துக்கிறாங்க. ஸோ இந்த கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அதிமுக வாக்கு வங்கி அப்படிங்கிறத உடைக்கிறதுக்கு தான் அந்த விஷயத்தை, வேலை எங்கள் பக்கம் சரியாக இருந்தால் இங்கே வெற்றி வாகை சூட முடியும் அப்படிங்கிறத உதயநிதியை வச்சு இதை சாதிக்க முடியுமா அப்படிங்கிறது திமுக தலைமை நம்புது.
அதனால தான் சேலத்தில் இளைஞரணி மாநாட்டை நடத்தியிருக்காங்க. கொங்கு மண்டலம் எங்கள் இலக்கு, எங்கள் இலக்கு யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா உதயநிதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இளைஞரணி மாநாட்டோட நாயகனாக இருக்கிற உதயநிதி கொங்கு மண்டலத்தோட நாயகனாக விரைவில் மாற்றப்படுவார், அவரோட வேலை அப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி திமுக தலைமை நம்புது. அதனால தான் கொங்கு மண்டலம் அல்லது மேற்கு மண்டலத்தோட பொறுப்பாளராக உதயநிதி அவர்கள் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிறது செய்திகள் அடிபடுது. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒரு இலாக்கா இல்லாத அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணுறதையும் இதையும் பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் ஒர்க் ஆகுறது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். ஸோ இந்த கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அதிமுகவோட மிக முக்கியமான வாக்கு வங்கியை உடைக்கிறதுக்கு திமுக என்ன நம்புதுன்னா, நல்ல வேலைக்காரனை போட்டால் இந்த இடம் நம்ம வீட்டு இடமா மாறிடும், நல்ல வேலைக்காரன் உதயநிதி ஸ்டாலின் அவரை போடுவோம், போட்டால் இங்கே வெற்றி வாகை சூட முடியுதான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து திமுக தலைமை உதயநிதிக்கு இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்கு. உதயநிதிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலை சரியாக இருந்தால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் தான் சொல்லப்பட்டு இந்த பொறுப்பாளராக கூடிய சீக்கிரம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பேட்டர்னில் திமுக தலைமை நம்புற இந்த விஷயத்தை உங்களுக்கு எப்படி ஏற்றுக்கிறபடி இருக்கா, இல்லை கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அதிமுக செல்வாக்கு செலுத்தக்கூடிய பகுதியாக இருக்கா, இல்லை அங்கே பிஜேபி வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? எது இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உரையாடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.